Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே ஒரு மன்னாவை, ஒரு ஆசீர்வாத வார்த்தையை கொடுத்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வருகிறார். இந்த நாளிலும் உங்களுக்காக ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். இந்த நாளிலும் நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதத்தில எழுபத்தி ஓராம் வசனம், நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் எழுபத்தி ஓராம் வசனம், நான் உபத்திரப்பட்டது நல் பட்டது எனக்கு நல்லது, அதனால உங்கள் பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன். நான் உபத்திரப்பட்டது எனக்கு நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கிறது, அதனாலே உங்களுடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்று சங்கீதக்காரனாய் தாவீது சொல்லுகிறார். உபத்திரவம் நல்லதா கெட்டதா? சோ யோசனை பண்ணி பாருங்க. எல்லாருமே எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் ஜெபம் பண்ணுவோம். யாருக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. எல்லாரும் சர்ச்சுக்கு வாரவங்க, ஆண்டவர் தேடுறவங்க எல்லாம் ஜெபம் பண்ண என்னன்னா, எந்த உபத்திரவம் வரக்கூடாது, பிரச்சனையே இல்லாம இருக்க ஜெபம் பண்ணுங்க. ஒரே பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, எல்லா இடத்துலயும் பிரச்சனை, அது வராம இருக்க ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் எல்லா ஜனங்களும் வர்றாங்க. ஆனா இங்கே சங்கீதக்காரன் சொல்லும் போது உபத்திரப்பட்டது நல்லது என்று சொல்லுகிறார். அதுக்கு முன்னாடி ஒரு வசனம் வாசிக்கும் போது அறுபத்தி ஏழாம் வசனத்துல, நான் உபத்திரப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன், இப்பொழுதோ உம்முடைய வார்த்தைகளை காத்து நட. உபத்திரப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன் என்று சொல்ல. அப்படின்னால் இந்த சங்கீதக்காரனாய தாவீதானவன், சங்கீதக்காரனான என்னத்தை சொல்ல வருகிறான்? இந்த நூத்தி பத்தொன்பது சங்கீதம் நீங்க முழுமையும் வாசித்து பார்க்கும்போது அதுல வந்து நூத்தி எழுபத்தாறு வசனங்களை நாம் பார்க்கிறோம். இது முழுமையும் கா பார்க்கும்போது கர்த்தருடைய வசனத்தை குறித்தும் வார்த்தையை குறித்தும் கற்பனைகளை குறித்தும் தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த சங்கீதத்துல நான் வாசிக்கும் போது உபத்திரப்பட்டது நல்லது. அப்போ நல்லது என்று சொல்லுகிறதுக்கு அநேகருக்கு அது மோசமா இருக்கு. இப்ப பாருங்க, வீட்டுல வரும்போது வீட்டுல பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, வேலை பிரச்சனை, எல்லாம் பிரச்சனை பிரச்சனைன்னு தான் ஜெபம் பண்ண வராங்க. அந்த பிரச்சனையே இருக்கக்கூடாது, எந்த உபத்திரமும் வரக்கூடாது, கஷ்டமே வரக்கூடாதுன்னு நினைக்கிற வேளையில நான் உபத்திரப்படுவதற்கு முன்னால வழி தப்பி நடந்தேன், இப்பொழுதும் உம்முடைய வசனத்தை காத்து நடக்கிறேன், அதனால உபத்திரப்பட்டது நல்லது என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நல்லது. அதனால பிரமாணங்களை கர்த்தர் ஒரு பிரமாணம் வைத்திருக்கிறார், கர்த்தர் ஒரு வழியை வைத்திருக்கிறார். அந்த வழியை தெரிந்து கொள்வதற்கு உபத்திரவம் சில சமயங்களிலே நமக்கு தேவைப்படுகிறதா இருக்கிறது. அதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். என்னைக்கு டெய்லி காலையில போன ஆண்டவர் எனக்கு எந்த பிரச்சனை வந்துடக்கூடாது. ஆனா உங்களுக்கு உபத்திரவம் வரும், ஆனா ஜெயம் கொள்ளுவீர்கள். கஷ்டம் வரும், அதிலிருந்து எழும்புவீர்கள். உங்களுக்கு தீமை நடக்கும், அதை நன்மையினால் வெல்லுவீர்கள். இப்படித்தான் வசனம். ஒண்ணுமே வரக்கூடாது என்று ஜெபம் பண்ண முடியாது. காலையில பார்த்தோன்னா காலையில எழும்புவாங்க, ஆண்டவரே எனக்கு இன்னைக்கு எல்லா காரியங்களையும் செம்மையா பண்ணி கொடுங்க, எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, கஷ்டம் வரக்கூடாது, துன்பம் வரக்கூடாது, நான் எல்லாம் சந்தோஷமா இருக்கணும்னு தான் ஜெபம் பண்ணணும். ஆனா உங்களுடைய வழியிலே நடத்தும், உங்களுடைய பிரமாணங்களின்படி நடத்தும்.
உபத்திரப்பட்டது நல்லது என்று சொன்னால் நம்மை சரியான வழியில நடத்துவதற்கு உபத்திரவத்தை ஆண்டவர் உபயோகப்படுத்துகிறார். ஒரு மனுஷனை சரியான வழியில் நடத்தணும்னா இந்த கரெக்ஷன் ரொம்ப முக்கியம். பிள்ளைகளை கரெக்ஷன் பண்ணது முக்கியம். இஷ்டம் போல விட்டா அதுக்கு ஆசீர்வாதத்தை பெற முடியாது. அதனாலதான் உபத்திரப்படுவதும் கஷ்டப்படுவதும் சில சூழ்நிலைகளை கடந்து போவது நல்லது. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ உபத்திரப்பட்டது நல்லது, அக்கினியில தீ போட்டது நல்லது. அதனாலே அந்த நேபுகாத் சொன்னான், இந்த விதமா ரட்சிக்கத்தக்க தேவன் யாரும் இல்லை, இந்த நாட்டுல இந்த தெய்வத்தை தவிர வேற எந்த தெய்வத்தையும் வணங்கக்கூடாது. எவனாவது வேற எதா வணங்கினான்னா அவனை வீட்டை எருக்களமாக்கி அவனை துட் வெட்டி எருக்களமாக்கி போடப்படும், துண்டிக்கப்படுவான்னு சொல்லி ஒரு சட்டத்தை போடுறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோடைய உபத்திரவம் தான். உபத்திரவம்னா அங்க உள்ள போல, ஆனா அவங்க உபத்திரப்பட்டதா தெரியல. உடனே கர்த்தர் வந்து காப்பாத்தினாருங்க. அப்போ உபத்திரவத்தை தன்னை ஒப்பு கொடுக்கணும். இல்ல நான் ஒப்பு கொடுக்க மாட்டேன், நீ டெஸ்ட் வைக்கணும், டெஸ்ட் வச்சா தான் நீ பாஸ் ஆ ஃபெயிலான்னு தெரியும். நான் டெஸ்டே போக மாட்டேன், எக்ஸாம் எழுத மாட்டேன், எனக்கு பிளஸ் டூல நூத்தி இருபது மார்க் கொடுத்துருங்கன்னா கொடுக்க மாட்டேன். உபத்திரவப்படணும், கஷ்டப்பட்டு படிக்கணும், கஷ்டப்பட்டு மெமரைஸ் பண்ணணும், கஷ்டப்பட்டு தெரிஞ்சுக்கணும். அப்பொழுது அது நல்லது. அதனாலே நான் நூத்துக்கு நூறு மார்க் எடுப்பேன், அதனாலே நான் சரியான வழியில போவேன் என்பதை நான் அறிந்து கொள்ள வேண்டும். கால வேளையிலே தேவன் உங்களோடு என்ன சொல்ல வருகிறார்? உங்களுக்கு வருகிற சின்ன சின்ன கஷ்டங்கள் காரியங்கள் எல்லாவற்றையும் நீங்க வெறுக்காதீங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். சோதரம் உங்களுக்கு சரியான வழி நடத்தும்படி விரும்புகிறார். அதனால தான் உபத்திரவம் வந்து சொல்ற, நான் உபத்திரப்பட்டது நல்லது, அதனால உங்களுடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டிருக்கிறேன். உபத்திரப்படுவதற்கு முன்னே இஷ்டப்போடு நடந்த எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நம்ம ஆண்டவர் தேடவே மாட்டோம். இப்ப யாரெல்லாம் ஆஸ்பத்திரி போறாங்க? நல்லவங்களா போவாங்க? சுகமா இருக்கவங்களா ஆஸ்பத்திரி போறாங்களா? கஷ்டப்படுறவங்க, நோயில பயங்கர வருஷ கணக்கில் பிரச்சனையில இருக்கிறவங்க, நோய் வந்தா தான் டாக்டர் போவாங்க. அப்ப ஒரு பிரச்சனை வந்தா தான் நம்ம கர்த்தரை தேடுறோம். இல்லைன்னா டைமே இல்லை, ஜெபம் பண்ண டைம் இல்லை, கர்த்தர் தேடணும்னு ஆசை தான், டைமே இல்லையே, நான் என்ன பண்ணுவேன், டைமே இல்லையேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா ஒரு பிரச்சனை வரும்போது ஆண்டவரே நீர் தான் தஞ்சம் என்று ஓடி வருகிற ஒரு சூழ்நிலை வரும். அப்படி வர வைக்கணும்னா பிரச்சனை வரணும், உபத்திரம் வரணும், கஷ்டம் வரணும். அப்ப கஷ்டப்பட்டது நல்லது, அதனால ஒரு பிரமாணங்களை கற்பது. கால வேளையில யாரும் ஜெபம் பண்ணாதீங்க, கஷ்டமே வேண்டாம்னு சொல்லாதீங்க. உம்முடைய பாதையிலே என்னை நடத்தும், உம்முடைய வழியிலே என்னை நடத்தும், உம்முடைய வசனத்தை விட்டு விலகாதபடி என்னை நடத்தும்னு ஜெபம் பண்ணணும். அதை விட்டுட்டு இந்த கஷ்டம் வரக்கூடாது, பிரச்சனை வரக்கூடாது, கண்ணீர் வரக்கூடாது, என் கண்ணில் கண்ணீரே வரக்கூடாதுன்னு நினைக்காதீங்க. கண்ணீர் வந்தா அவன் கண்ணு கிளீன் ஆகும். சோத்திரம், அவன் கண்ணில் அழுக்கெல்லாம் வெளியே வந்துடும். ஏன் தெரியுமா? ஒரு டஸ்ட் கண்ணில் விழுந்த உடனே அப்படியே கண்ணீர் உங்க நீங்க அழாமலே கண்ணீர் வந்துடும். ஏன் தெரியுமா? அந்த கண்ணீர் வந்து அந்த டஸ்ட் அப்படியே வெளித்தள்ளணும். அதுக்கு தான் கண்ணீர் வருது. ஐயோ கண்ணீரே வரக்கூடாதுன்னு சொன்னா அந்த கண்ணு சரியாகாது.
இதெல்லாம் நாம் அறிந்திருக்க வேண்டும். இதெல்லாம் நேச்சரா பண்ற விஷயம். உங்களுக்கு அதே போல சில காரியங்கள் நேச்சரா நடக்கும். அது எதற்குன்னா உங்களை சரிப்படுத்துவதற்கு. அது நல்லது. கர்த்தருடைய பிரமாணங்களை தெரிந்து கொள்வதற்கு. இந்த கால வேளையிலே கர்த்தர் உங்களுக்கு கற்பிக்கிற ஒரு காரியம், அவருடைய பிரமாணத்தை தெரிந்து கொள்ளும்படி விரும்புகிறார். எத்தனை பேர் ஒப்பு கொடுக்கிறீங்க? எத்தனை பேர் நான் அது ஆண்டவரே உபத்திரப்படுவதற்கு நான் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, நீ உங்களுக்கு சரியான வழி. ஆண்டவர் பாருங்க, தகுதிக்கு மேல பண்ண மாட்டார். உங்களுக்கு எந்த அளவுக்கு பேர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தான் கொடுப்பார். இப்போ ஒரு பத்து வயசு பையனுக்கு ஐநூறு கிலோ எடையை தள்ள தூக்கி வைக்க மாட்டாங்க. அவனால் தூக்க முடிந்த அளவுக்கு, அவனால் எடுக்க முடிய அளவுக்கு அதை தான் கொடுப்பார் ஆண்டவர். அப்படித்தான் உங்களுக்கு ஏற்ற பாருங்க, எல்கேஜி பசங்களுக்கு பிளஸ் டூ கொஸ்டினா கேட்கறாங்க, எல்கேஜி உள்ள கொஸ்டின் கேட்பாங்க. அது ஒரு டெஸ்ட், அது ஒரு சோதனை, அது ஒரு உபத்திரம். அது வரும்போது அவங்களுக்கு தெளிவை உண்டாக்குறது, அது அவங்களுக்கு வளர்ச்சியை உண்டாக்குறது. எந்த போஸ்டா இருந்தாலும் சரி, ஒரு எக்ஸாமினேஷன் எழுதி தான் பாஸ் ஆகி அடுத்த போஸ்ட் போவாங்க. எனக்கு போஸ்டே வைக்கணும், இந்த போஸ்ட் மட்டும் வேணும், ஆனா எக்ஸாம் எல்லாம் எழுத மாட்டேன்ப்பான்னு சொன்னா சிலவங்க அப்படி லஞ்சம் கொடுத்து லஞ்சம் கொடுத்து வந்துருவாங்க. அந்த வழியில ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே தெரியாது. ஆண்டவர் கொடுக்கிற உபத்திரம் பாருங்க. ஓ, யோபுக்கு ஒரு உபத்திரம் வந்தது. அந்த உபத்திரம் சரியா இருந்ததுனால அவனுக்கு டபுள் மடங்கான ஆசீர்வாதம் வந்தது. எல்லாருக்கும் உபத்திரம் வரும். யோசேப்புக்கு உபத்திரம் வந்தது. அந்த உபத்திரம் அவனை அப்படியே கூட்டி கொண்டு ஓ ராஜாவின் பக்கத்துல உட்கார வைத்தது. சோத்திரம். இன்றைக்கும் ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில உபத்திரமா இருக்கிறீங்களா? எல்லாரும் வெறுத்து ஒதுக்கிட்டாங்க, எல்லாருக்கும் என்ன நஷ்டம் என்று சொல்றாங்க, ஓ வீட்டுக்கு க ஓ அது தண்டம் என்று சொல்றாங்க, எல்லாரும் உங்களை வித்தியாசமா பேசுறாங்களா? உங்களுக்கு உபத்திரத்து மேல் உபத்திரமா? கவலைப்படாதீங்க. அந்த பாதை உங்களுக்கு சரியான பாதையாய், உங்களை வழி நடத்துகிற பாதையாய், வேறு நாட்களிலே அது நல்லது என்று சொல்லுகிற வழியிலே உங்களை நடத்துவார். சின்ன பிள்ளைகளை தண்டிக்கிறது நல்லது. பிள்ளைகளை படிக்காம போனா வாத்தியார் போட்டு அடிப்பாரு. இன்னைக்கெல்லாம் அடிக்கக்கூடாது. சோத்திரம். அந்த காலத்துல எல்லாம் வாத்தியார் வந்தா நாங்களாம் ஆடிக்கிட்டு இருப்போம். ஐயா என்ன செய்ய போறாரோ தெரியல, எத்தனை அடி அடிக்க போறார். எல்லா அடியும் வாங்கினதுனாலதான் இன்றைக்கு ஆண்டவருக்காக உழைக்க முடிகிறது. இந்த அன்றைக்கு வாங்கின அடியெல்லாம் இன்றைக்கு ஸ்டெப்பிங் படிகளாக இருக்கிறது. அது எத்தனை பேருக்கு தெரியுது? என் பிள்ளை யாரும் திட்டிடக்கூடாது, பேசிடக்கூடாது, அந்த பிள்ளை படிக்கவும் படிக்காது, ஒழுக்கத்திலையும் வராது. இன்றைக்கு அடிக்க ஒப்பு கொடுங்க. நாங்கெல்லாம் அப்படித்தான் சொல்லியிருக்கோம். கண்ணை மட்டும் வச்சுட்டு மிச்சம் எல்லாம் உரிச்சிருங்க சாருன்னு சொல்லிடுவோம் ஸ்கூலுக்கு போனோம். ஏன்னா அந்த பிள்ளை உபத்திரப்பட்டாலும் அது நல்லது, பின்னாடி அந்த வாழ்க்கையில ஆசீர்வாதமா இருக்கும். ஒழுக்கத்தை கற்றுக்கொள்ளும், உண்மையா இருக்க கற்றுக்கொள்ளும், கர்த்தருடைய வழி நடக்க கற்றுக்கொள்ளும். இந்த காலை வேளையிலும் கர்த்தர் தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்காரு. உங்க உபத்திரத்தை வேண்டான்னு சொல்லாதீங்க, அது உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். நீங்க துன்பப்படுகிறீர்களா, வேதனைப்படுகிறீர்களா, கவலைப்படுகிறீர்களா, ஒன்றுமே இல்லை சாப்பிட்றதுக்கு, எங்கள் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமா, கர்த்தர் அந்த வழி நடத்துற என்றால் உங்களை ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு போக போறாரு. எல்லாருக்கும் உங்களை கொண்டு பெரிய ஆசீர்வாதத்தை உண்டாக்குறது தான் அப்படி கஷ்டத்தை அனுபவிக்கிறாரு. யோசேப்புக்கு வந்த கஷ்டம் யாருக்கும் இல்லை. ஆனா அந்த யோசேப்பை கொண்டுதான் அந்த உலக நாடுகளுக்கே ஆகாரத்தை கொடுத்தார், தானியத்தை கொடுத்தார்.
அதுக்காக தான் அவனை ப்ராக்டிஸ் பண்ணி அவனை ரெடி பண்ணார். இன்றைக்கும் நம்மை ஆண்டவர் ரெடி பண்ணி கொண்டிருக்கார் உபத்திரத்தினாலே. எனக்கு உபத்திரப்பட்ட நல்லது, அதனால் பிரமாணம் கற்றுக்கொண்டு சொல்லுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை இந்த காலையில ஆசீர்வதித்து உயர்த்துவார். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளையில இந்த பிள்ளைகளை மனமாற வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். உம்முடைய வசனத்தின்படி உபத்திரப்படுவதற்கு முன்னால இஷ்டம் போல நடந்தோம், வழிதப்பி நடந்தோம். உபத்திரப்பட்டதினாலே உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்ள என்று சொன்ன வார்த்தை போல நாங்களும் எங்களை கற்றுக்கொள்ள உமக்காக வைராக்கியமாய் வாழ ஆண்டவரே உம்முடைய வார்த்தை நடக்க உதவி செய்யுங்க. வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு ஆசீர்வதியும் தாழ்த்து கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த காலை வேளையிலும் ஒப்பு கொடுங்க. இன்றைக்கு வேலைக்கு போகும்போது வரும்போது எல்லா காரியத்திலும் உபத்திரம் வருதா சகிச்சுக்கிங்க. கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். துன்பம் வருதா சகிச்சு உயர்த்த போகிறார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.